அக்கா, ஈவினிங் உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு அம்மா சொல்ல சொல்லிச்சு, ரெடியாக இருந்துக்க.
என்னது பொண்ணு பார்க்க வராங்களா? ஐயோ, என்ன ஈவினிங் பொண்ணு பார்க்க வராங்களா? இப்ப என்ன பண்றது? நான் உன்னை நம்பிதான் இருக்கேன். எப்படியாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதுக்குள்ளே சீக்கிரமா வந்துரு.
ஓஹோ, ஓடி போக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ? மாப்பிள்ள, தேனியில் நமக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் வர சொல்கிறான். ஜெயம் படத்தில் வர மாதிரி 50 பேரை வீட்டை சுற்றி நிற்க வைடா. பொண்ணை எப்படி தூக்குறாங்க நான் பார்க்குறேன்.
என்னால காஃபி கப்பு தூக்கிட்டு போய் அவங்க முன்னாடி நிக்க முடியாது. என் மனசுலாம் எங்க இருக்குன்னு உனக்கு மட்டும்தான் தெரியும். ஐயோ, இன்னும் அவனை காணோமே. ஆமா,
எப்போ வருவியா? ஓடி போலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா? ஜெயம் படத்தில் வர மாதிரி வீட்டை சுற்றி 50 பேரை நிப்பாட்டியிருக்கேன்.
ஓடி போவா?
நீங்கள் சைக்கிள் இல்லை, காரு, பைக்கு, பஸ்ஸுன்னு எதுலேயும் போக முடியாது. கோடாரி பத்திரிக்கா வெளியே ரெடி பண்ணிட்டு இருக்கேன், போட்டு தள்ளிடுவேன் பார்த்துக்க. காதல் பண்றீங்க, காதல்.
டேய், நான் எங்கடா ஓடி போக போறேன்?
நீ தானே ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்த, ஏதோ நீ வரலன்னா என்ன செய்வேன், என் மனசெல்லாம் எங்க இருக்குன்னு ஓன்ட்ட தான் தெரியும் அப்படி நீ தானே பேசிக்கிட்டு இருந்த.
அது காதலோட காஜலு.
காஜலா? என்ன காஜலு?
ஆமா, பொண்ணு பார்க்க வராங்க, காஜல் இல்லாம போய் எப்படி நிக்கிறேன்னு சொல்லிட்டு ரூபா கிட்ட காஜல் வாங்கிட்டு வர சொன்னேன்டா.
ஓ, அப்ப நீ வந்து இந்த மனசெல்லாம் எங்கேயோ இருக்கு, நீ வரலன்னா என்ன செய்வேன்னு சொல்றதெல்லாம் இந்த காஜலுக்கு.
ஆமா, என் மனசெல்லாம் காஜல்ல தானே இருந்துச்சு.
உன்னைய நம்பி 50 பேரை வர வச்சிருக்கேன். இப்ப 50 பேருக்கு பிரியாணிக்கு சரக்கு வாங்கி கொடுக்கணும்.
தம்பி, ரூபா அங்க வந்துட்டாளான்னு பார்த்துட்டு போய் காஜலை மட்டும் வாங்கிட்டு வாடா.
காஜல்.
போடா.